Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி பார்க்கலாம். நான் டெய்லி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்னோட பிரம்ம முகூர்த்த பூஜையோட 20வது நாள். டெய்லி நான் பண்ணுற வீடியோஸை ஷோர்ட்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் டெய்லி உங்களுக்கு அதில் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி உங்களுக்கு பூஜா வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்காக டெய்லி நான் 3:30 மணிக்கு மேலே எந்திரிச்சிருவேன். அப்போ தான் என்னால் எந்திரிச்சு வந்து கரெக்டு டயத்துக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு விளக்கேற்ற முடியும். ஃபஸ்ட்டு நான் எந்திரிச்சு குளிச்சுட்டு வந்துட்டு துளசி மாடத்துக்கு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே விளக்கேற்றிட்டு சுவாமி ரூமில் விளக்கேற்றுறது. எப்போதுமே வெளியில் விளக்கேற்ற முடிஞ்சால் வெளியில் ஏற்றிட்டு நீங்கள் சுவாமி ரூமுக்குள்ளே ஏற்றிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த டைமு 3:30 to 5:30 இந்த டைமுக்குள்ளே விளக்கேற்றலாம். உங்களால் வெளியில் வந்து விளக்கேற்ற முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வீட்டுக்குள்ளே கூட சுவாமி ரூம்லேயே மட்டும் பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் 5 அகல் விளக்கு வச்சு இந்த தீபத்தை ஏற்றிக்கோங்க. நீங்கள் சுவாமி ரூமில் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு பண்ணும்போது ஒரு தட்டில் 5 விளக்கு வச்சு ஏற்றுறது ரொம்ப விசேஷம். பஞ்சபூதங்களை நினச்சதே நம்ம இந்த பூஜை பண்ணுறோம். அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணோம்னு ஆசையாக இருக்கும். ஆனால் காலையில் எந்திரிக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனாலேயே யோசிச்சுக்கிட்டே இந்த விளக்கை ஏற்றாமல் விட்டுறாங்க. நீங்கள் காலையிலே மட்டும் ஒரு வாரத்துக்கு எந்திரிச்சு பாருங்கள், உங்களால் முடியும். நீங்கள் டெய்லி எந்திரிச்சு இந்த விளக்கு போட்டு பழகிட்டேன்னா ஒரு நாள் கூட உங்களால் அந்த டைமுக்கு எந்திரிச்சு விளக்கு போடாமல் இருக்கவே முடியாது. நீங்கள் உங்கள் மனசில் ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. வேண்டுதல் வச்சு அதை நிறைவேறணும்னு நினச்சி இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியும். பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றும் போது சாமிக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். பால், ஜீனி, ட்ரை ஃப்ரூட்ஸு, பழங்கள் எது இருக்கோ அதை வச்சுக்கலாம். எதுவும் இல்லைன்னா கூட சாக்லேட்டு வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் இது ஏதாவது ஒன்று இருக்கும், அதில் ஏதாவது ஒன்று வச்சு நம்ம பிரசாதமாக வச்சு இந்த பூஜையை பண்ணிக்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜையை 11 நாள், 21 நாள், 48 நாள் இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இது பண்ணும்போது விரதம் இருந்தது நம்ம பண்ண மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. இதுக்காக நம்ம ஒன்றும் விரதம் இருக்க வேண்டாம். நான்வெஜ் எல்லாமே சாப்பிட்லாம். நம்ம நார்மலாக எப்படி வீட்டில் இருக்கோம் அதே மாதிரி இருந்துக்கலாம். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம விளக்கேற்றுறோம், அதுதான் முக்கியமான விஷயம். அது மற்றபடி நம்ம எப்பயுமே இருக்கிற மாதிரி நம்ம வீட்டில் இருந்துக்கலாம். காலையில் எழுந்து நம்ம தீபம் போடுற வீடு எப்போதுமே லட்சுமி கடாட்சமாக இருக்கும். ஒரு தெய்வீக கலையோட அந்த வீடு எப்போதுமே இருக்கும். நம்மளே இந்த தீபத்தை போட்டுட்டு வீடை பார்க்குறதுக்கு நம்மளுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும். நம்மளால் இந்த மாதிரி தீபம் போட்டு பழகிட்டேன்னா ஒரு நாள் கூட நம்மளால் போடாமல் இருக்க முடியாது. நம்மளுக்கே மனசுக்கு அது ஒரு கஷ்டமாக இருக்கும். டெய்லி நம்ம தீபம் பிரம்ம முகூர்த்த விளக்குன்னு நம்ம 11 நாள், 21 நாள், 48 நாள் போடுறோம். இது இல்லாமல் டெய்லியுமே நம்ம இந்த மாதிரி விளக்கை ஏற்றி வச்சு வழிபட்டு வந்துடலாம். சுவாமி ரூமில் 2 விளக்குக்கு மேலே எத்தனை விளக்கு வேணும்னாலும் நம்ம ஏற்றி வச்சு வழிபட்டு வரலாம். எத்தனை விளக்கு தான் வைக்கணும்னு கணக்கெல்லாம் கிடையாது. நம்ம எத்தனை விளக்கு வேணும்னாலும் சாமி ரூமில் வச்சு வழிபட்டு வந்துடலாம்.
நான்வெஜ் சாப்பிட்டேன்னா வீடெல்லாம் தொடச்சி விடணுமான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஒரு சில பேரால் நைட்டெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டுட்டு அதெல்லாம் தொடச்சி விட முடியாது. அந்த டைமிங்கில் நீங்கள் எங்கே பூஜை பண்ணுறீங்களோ அந்த இடத்த மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டுக்கோங்க. தொடச்சி விட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றலாம். ஃபுல்லாக தொடச்சி விட்டு தான் விளக்கேற்றணும்னா டெய்லியும் அதெல்லாம் நம்மளால் நடக்காத விஷயம். ஏன்னா அடிக்கடி நான்வெஜ் எடுத்துகிட்டு இருக்கோம், எப்போ பார்த்தாலும் தொடச்சிட்டே இருக்க முடியாது. வீடு எப்போதுமே தொடச்சிட்டு இருக்கக்கூடாது. பூஜா பாத்திரம் அது மாதிரி எப்போதுமே விளக்கக்கூடாது. வாரத்துக்கு 2 தடவை தான் பூஜா பாத்திரம் விளக்கணும். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி என்னோட பூஜா வீடியோஸ் பார்க்குறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நான் போடுற ஷார்ட்ஸ் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.